போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் இருநூற்று தொன்னூற்று ஐந்து பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர்கள் முறைகேடாக பணியில் சேர்க்கப்பட்டது அண்மையில் அம்பலமானது. இதையடுத்து அண்ணா பல்கலைக்கழகம் பேராசிரியர்களின் விவரங்களை சேகரித்து அதில் போலியாக முறைகேடாக சேர்ந்தவர்கள் விவரங்களை திரட்டியது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்து அறிக்கை அளிக்க மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு விசாரணையை முடித்து அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளது. இதற்கிடையில் அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் சம்பந்தப்பட்ட சுமார் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு சிண்டிகேட் நிர்வாகிகள் ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.